ஏதோ பிளான் போடுறா, உஷாராயிரா அகிலே.
தம்பி, உனக்கு ஞாபகம் இருக்கா? சின்ன வயசுல கரண்ட் கட் ஆயிருச்சுன்னா தூக்கம் வராம நீ அழுவ. ஆனா நான் என் தூக்கத்தை விட்டுட்டு நீ தூங்கணும்னு விசிறி விடுவேன். அப்பா சாப்பாடு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தா நீ முதல்ல சாப்பிட்டுட்டு என்ன கேட்ப. என்கிட்ட இருக்கிறத மொத்தமாக உன்கிட்ட கொடுத்துடுவேன்.
யாரு நீ? என்கிட்ட புடுங்கி சாப்பிடுவல?
எனக்கு ஸ்கூல் சீக்கிரமாக விட்டாலும் உனக்கு கிளாஸ் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு வருவேன். நீ ரொம்ப தொல்லை பண்ணுறேன்னு ஹாஸ்டலுக்கெல்லாம் போய் சேர்க்குறேன்னு சொல்லுவாங்க. நான் உன்னை சேர்க்க முடியாதுன்னு ஒத்த காலில் நின்னேன்.
என் நம்பணும் தானே, ஒத்த கால நின்ன.
ஆனால் இப்போ என்னை ஹாஸ்டலில் சேர்க்க போறேன்னு நீயும் சரி சரின்னு சேர்த்து விடுங்கன்னு சொல்றியே, இதெல்லாம் நியாயமா? நியாயமா? சொல்லு தம்பி, சொல்லு, சொல்லு தம்பி, சொல்லு. நியாயமா? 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 நியாயமா தம்பி, நியாயமா?
ஆஹா, சூப்பர்.
சூப்பரா? பிளான் பண்ணி இந்த அடி அடிக்கிறா, காப்பாத்துமா.
ம். ஆழியா, டயலாக்லாம் ஓகே. ஓரளவுக்கு ஏதோ என் அளவுக்கு இல்லனாலும் ஏதோ நடிக்கிற. டான்ஸ் ஆட சொல்லிட்டாங்கன்னா எங்க ஒரு டான்ஸ் ஆடி காட்டு பாப்போம், நான் அதையும் செக் பண்ணிடுறேன்.
நாய் வேஷம் போட்டாச்சு, காலேஜ் தானே ஆகணும்.
ரொம்ப பண்ணாத போ.
பாட்டுங்க.
ம் ம் என்ன? நல்லா ஆடு, நல்லா கிரேஸ்ஃபுல்லா ஆடு. டேய், இவன் வேற, போடா. டான்ஸ்லாம் நல்லா தான் ஆடுற, ஆக்டிங்கும் என் அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு ஆக்ட் பண்ணிடுற ஆழியா. சூப்பர். இதே மாதிரி இருந்துச்சுன்னா லைக் நம்ம கண்டிப்பா செலக்ட் ஆயிடுவோம்.
அம்மா, டான்ஸ்லாம் ஓகே, பட் அதுக்கு ஏற்ற காஸ்டியூம் போட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
அதுவும் சரிதான்.
ஆ
எவ்வளோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா?
ம் ம் ம்
சரி, இருட்டுறதுக்குள்ள வாங்கிடலாமா? போலாமா கடைக்கு?
ஆமா போலாம் வாங்க.
டேய், தூங்கிட்டு தானே இருந்த, அப்படியே படுறா, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
படு,
நீ எங்க வர? நீ வா.
நீ வராத.
அப்பாடா, ஒரு வழியா எல்லா ஷாப்பிங்கும் முடிச்சாச்சு. ஆழியா, ஆடிஷனுக்கு ரெடி, காஸ்டியூம்ஸ் வாங்கியாச்சு. எத்தனை மணிக்கு வரணும்னு மட்டும் அந்த சாருக்கு கால் பண்ணிக்கிறேன். ஹலோ சார், நான் நாளைக்கு என் பொண்ணோட அந்த ஆடிஷன்ஸ்க்கு வரேன். எத்தனை மணிக்கு வரணும்? ஆ, ஓ சரி.
என்னம்மா என்னாச்சு?
பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
ஆ,
ஆடிஷன்ஸ்க்கு பொண்ணு இல்லையா, பையனா? ஐயோ, இப்போ நான் என்ன பண்ண போறேனே தெரியலையே.
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
அகில்.
ப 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 ப. அகில், அகில்,
அகில்.